அண்ணி வாங்க, நீ ஜாலியா இருக்கு. ஜாலியா இருக்கும். நாளைக்கு காய்ச்சல் வந்துருச்சு, சளி பிடிச்சிருச்சுன்னு சொன்ன ஊசி குத்தும் போது இன்னும் ஜாலியா இருக்கும். அண்ணி, நாங்கெல்லாம் சுனாமிலே சும்மிங்க போடுறவங்க, எங்களுக்கெல்லாம் இது சாதாரண விஷயம். ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுல இருந்து வாய் ஓவரா போயிடுச்சு பாத்துக்கோ உனக்கு. நீ வாங்க, நீ ஜாலியா இருக்க. நீ குளிடா, நான் தான் துணியெல்லாம் துவைச்சு போட்டு நான் வரேன். நீ சின்ன வயசுல நானு, அண்ணே, அக்கா, நாங்க 3 பேரும் இப்படி வந்து எங்கெங்கெல்லாம் பம்பு செட்டுல தண்ணி வருதோ அங்கெல்லாம் போய் துணி துவைக்கிறோம்னு துணி எடுத்துட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ஜாலியா ஆடிட்டு போவோம் தெரியுமா? சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கிட்டு மரங்கள்லாம் கொய்யாக்கா, சப்போட்டா பழம் எல்லாமே இருக்கும். எல்லாம் பறிச்சு சாப்பிட்டு சூப்பரா போவோம். சனிக்கிழமெல்லாம் அண்ணனுங்களுக்கு லீவு வருமா, அவங்களோட யூனிஃபார்மு இதெல்லாம் துவைச்சு போடணுமா. நாங்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துருவோம். எடுத்துட்டு வந்துட்டு துவைக்கிறோன்ற பேர்ல இங்கே ஒரு நாள் பொழுத ஓட்டிடுவோம். அந்த சமயத்துல எல்லாம் இங்கிட்டு எல்லாம் விவசாயம் பண்றவங்க எல்லாம் இங்கே சமைச்சு சாப்பிடுவாங்களா, அவங்க எல்லாம் சமைப்பாங்க. அப்புறமேட்டுக்கு நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்குன்றனால எங்களையும் கூப்பிட்டு கொடுப்பாங்க. கூட்டாஞ்சோறுலாம் ஆக்குவாங்க தெரியுமா? சூப்பரா இருக்கும். நாங்கெல்லாம் நிறைய நிறைய சாப்பிடுவோம். சரிடா சரிடா.
என்னம்மா மகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
துணி துவைச்சிட்டு இருக்கேங்கக்கா. இந்த பக்கம்க்கா.
அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, இன்னும் சாப்பிடவே வரல. அதான் சரி சாப்பிட்றதுக்கு வாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணா ஃபோனையும் எடுக்கல. இதை என்னதான் பண்ணிட்டு இருக்காருன்னு கூட்டிட்டு போவோன்னு வந்தேன்.
ஓ அப்படிங்களாக்கா, சரி சரி.
ஏம்மா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? மாசமா இருக்குன்னு தானே சொன்னாங்க.
அப்புறம் என்னக்கா பண்ணுறது, வீட்டில் அவரும் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அவர் கையவே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதான் சரி நம்மளும் வீட்டில் சும்மா தானே இருக்கோம், எம்பிட்டு நேரம் தான் அப்படியே தூங்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறது. அதான் சரி துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு துவைச்சி போட்டு எடுத்துகிட்டு போவோன்ட்டு வந்தோம். அப்படியே இங்கேயே குளிச்சுட்டு அப்படியே போயிடலான்னு.
ஓ சரி சரி.
உங்களுக்கு இது எத்தனை மாதம்க்கா?
எங்களுக்கு 5 பிறக்க போகுதுடா.
ஓ சரிக்கா, எனக்கு 5 ஆயிடுச்சு.
ஓ எப்போ கட்டு சோறாக்கி போடுறாங்க?
அது என்னன்னு தெரியலங்கக்கா.
ஓ சரிடாம்மா. எங்கள் வீட்டில் இந்த வாரத்தில் தான் ஆக்கி போடுறேன்னு சொன்னாங்க அம்மா. அது வேற அத்தை என்ன சொல்கிறாங்க என்னன்னு தெரியலை. அதுவும் இப்போ தானே வந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசுறதுக்கே பயமாக இருக்கா. அதான் ஒன்றும் இன்னும் போகல. இல்லைன்னா 5 பிறந்த உடனேமே நான் கிளம்பிடுவேன்.
ஓ சரிங்க சரிங்கக்கா.
அப்போது 7ல் வளகாப்பு போட்டு தான் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்களோ?
அப்படியே தான்க்கா இருக்கும்.
அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்களா இல்லையா?
அதெல்லாம் உண்டானப்பே வந்து பார்த்துட்டு 2 மாதம் இருந்துட்டு தான்க்கா போனாங்க.
சரிடாம்மா. எனக்கெல்லாம் எங்கள் அம்மா இங்கேயே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வேலை வெட்டி பார்க்கணும் வைக்கணும். அத்தை ஒருத்தராலையும் செய்ய முடியாதுல்ல, அதனால அம்மா இங்கேயே தான்.
ம் சரிங்கக்கா.
உனக்கு துணையாக வேணா உங்கள் அம்மா வந்து இங்கே இருக்க சொல்ல வேண்டியதானே? ஒத்தையால ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் தலை சுத்து மயக்கம் எனக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அம்மா இருக்கிறதுனால என்னோட காலெல்லாம் ஓடுது. இல்லைன்னு வச்சுக்கோ ரொம்ப சிரமம்தான்.
சரிங்கக்கா.
இவர் என்னை நல்லா பார்த்துக்கிறாருங்கக்கா, அதனால நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரிடாமா, சரி நான் அப்போ வாரேன்.
பார்த்து போங்கக்கா, இந்த பக்கம்லாம் தண்ணியாக இருக்குது, அந்த சைடில் சுற்றிட்டு போங்க, அழுக்கெல்லாம் வேற இருக்குது.
சரிடா சரிடா. என்ன நீங்கள் தான் நாற்று நட்டு விட்ருக்கீங்களா?
ஆ ஆமாங்கக்கா, நாங்கள் தான் போட்டு விட்டுருக்கோம்.
நானும் என்னடா இது நிலத்துல எதுவும் வேலையெல்லாம் எதுவும் பார்க்காம இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நேரத்தில் நான் இங்கிட்டு வேற வரவே இல்லையா, இன்னைக்கு தான் வந்து பார்த்தேன். என்ன எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ச்சிருக்குது, நாற்று நட்டுருக்கு அப்படின்னு யோசித்தேன். யாருடா இதெல்லாம் பார்த்தா, அவங்களும் வேற ஜெயிலில் இருக்காங்களேன்னு நினச்சேன்.
அதான் சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்கல்லங்கக்கா, அதுதான் சரி எதுக்கு இதை சும்மா விட்டு வைக்கணும், ஏதாவது ஒன்று போட்டால் நமக்கு காசுக்கு ஆகும்ல அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
ஆமாம், காற்றுள்ள போதே தூத்திக்கணும். அது இல்லாமல் விட்டுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணினது தான் சரி. இதுலேயுமே அதிகமாக வருமானம் வந்து வராதே, என்ன பண்ணுறீங்க?
முதலையா இருந்தால் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தோம்க்கா. இப்போ இந்த மாதிரி இருக்கவும் இவர் வேலைக்கெல்லாம் எங்கேயும் அனுப்புறதில்ல, வீட்டிலே தான் இருக்கேன். அதுவும் இல்லாமல் விவசாயத்தை பார்த்தாலும் இது இன்னும் வரத்துக்கே விளைச்சி வரத்துக்கே 6 மாதம் ஆகி போயிடும். அது உடனேவும் காசும் கிடைக்காது. அதான் அவர் இப்போ பெயிண்டிங் வேலைக்கு தான் போயிட்டுருக்காரு.
ஓ சரிம்மா, ஏதாவது தேவைனாலும் வந்து கேளு சரியா? என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்.
நீங்கள் கேட்டதே சந்தோஷந்தாங்க்கா.
செக்கப்க்கெலாம் போறியா என்ன?
ஆ போகணுங்க்கா, கையில் வேற சுத்தமாக காசு இல்லை, போகணும்.
இங்கே பாரு, அப்படிலாம் இருக்காத. செக்கப்புக்கு போ, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கோ, ஒன்றும் எடுத்துக்காம இருக்காத சரியா?
ம்
சரிம்மா, நான் வாரேன்.
ஆ
எப்பா வெயிலான வெயிலாக இருக்குது, ஏன்னா இப்படி வெயில் அடிக்குதோ போ.
அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க, அவங்க அம்மா வந்து கூடயே இருக்காங்க. நம்ம வீட்டில் நம்ம அம்மா நம்ம கூட வந்து இருந்துச்சு அவ்வளோதான், வீடே ரெண்டு துண்டாக்கிட்டு போயிடும். அது அது வாங்கிட்டு வர வரம் தான் அப்படி. அப்படின்னா நீங்க இந்த மாசத்துல கிளம்பிடுவீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நீங்க அந்த அக்கா கிட்ட சொன்னீங்க பிறந்தோடனே அங்க போயிடுவேன்னு. நான் எங்கடா அப்படி சொன்னேன்? அப்பெல்லாம் போக மாட்டேன் சரியா? அண்ணி நீங்க எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க அண்ணி, இங்கேயே இருங்க அண்ணி, நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அண்ணி, உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு தாரேன் அண்ணி.
என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த வயலுக்கு வந்தோம், சரி அங்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி விடணும்ல, அதான் நான் நாற்றுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி விட்டு இந்தா துணியை துவைச்சிட்டு இருக்கேன்.
இந்த உன்னை கம்முன்னு தானே இருக்க சொன்ன, இந்த வேலையில உன்னை யார் செய்ய சொன்னா? நான் வந்து செய்ய மாட்டேனா?
இல்லைங்க, வெயிலுக்கு அதுக்கும் வெக்கையாக இருந்துச்சு, குளிக்கணும் போல இருந்துச்சு. அங்கேயும் தண்ணி இல்லை. இவளும் எவ்வளோதான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவா. அதுவும் இல்லாமல் எங்கேயும் வேற மோட்டரும் போடல. அதான் சரி நம்ம எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் எதிர்பார்க்கறது, நம்மக்கிட்டே காடு இருக்குது, அதான் சரி இதுக்கும் தண்ணி பாய்ச்சின மாதிரி இருக்கும், இதையும் பார்த்த மாதிரி இருக்கும்ன்ட்டு வந்தேன்.
அதுக்குன்னு உச்சி வெயில்ல போய் உன்னை தண்ணி பாய்ச்ச சொல்லுவாங்களா? ஒன்று சாயங்காலம் பாய்க்கணும், இல்லைன்னா காலையில. இப்படி உச்சி வெயில்ல நான் என்னத்த சொல்ல போ. சரி எந்திரி எந்திரி, நான் துணியை துவைச்சு போடுறேன், எந்திரி.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் துவைச்சிட்டு இருந்த உங்களோட ஒரு சட்டை தான் நான் துவைச்சிக்கிறேன்.
நீ ஈரத்தோட இருந்த அப்புறம் உனக்கு இது கை காலெல்லாம் நான் நைட்டுக்கு விறுவிறுன்னு இருக்கும். எந்திரி எந்திரி, நான் பாத்துக்கிறேன், நீ எந்திரி.
ஐயோ எங்க விடுங்க, ஒரு துணி தான், அதை முடிச்சுட்டு நான் எந்திரிச்சுக்கிறேன். நீங்களே வேலைக்கு போயிட்டு அலுப்போட வந்திருப்பீங்க, இதெல்லாம் செய்யணுமா? விடுங்கங்க.
சொன்னாலே கேட்க மாட்டேன் மகா.
இருக்கட்டும், சாப்பிட்டீங்களா என்ன?
வீட்டுக்கு வந்து பார்த்தேன், வீடு பூட்டி கிடந்துச்சு. எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. அப்புறமேட்டுக்கு சரி சுற்றி சுற்றி பார்த்தேன். அப்புறம் சரி வர வழியில வந்துட்டு இருந்தேன். அந்த குமரி அண்ணன் தான் சொன்னாரு, அவங்க இந்த வழியில தான் போனாங்கப்பா அப்படின்னு. சரி நம்ம தோட்டத்துக்கு தான் வந்திருப்பீங்கன்ட்டு தான் வந்தேன்.
அண்ணே வானே, இங்க குளிக்கலாம், ஜாலியா இருக்கு.
நீ குளிடா, நீ குளி.
எங்க ஸ்டேஷன் போனீங்களே, என்ன ஆச்சு?
அடா அதை ஏன் கேட்கற?
ஏங்க இங்கிட்டு சவதியா இருக்கு, உட்காரதா என்ன அங்கிட்டு மேல போய் உட்காருங்க. பேண்ட் எல்லாம் பாருங்க, போங்க அங்கிட்டு.
அடப்ப நான் துவைச்சிடுறேம்மா.
சப்பா சரி, என்ன ஆச்சு சொல்லுங்க.
போனா அந்த ஆளு மேல 65 பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஏமாத்தி தான் வீட்டை கட்டியிருக்கான். கல் மண் ஜல்லின்னு எல்லாமே அவன் ஏமாறு பேர் வழி போல இருக்குது. மொத்த காசுமே இடம் மட்டும்தான் அவன் பேர்ல இருக்கு. மற்றபடி வீடு கட்டினது எல்லாமே ஏமாளிங்களை வச்சு எல்லா தலையிலையும் மிளகா அரைச்சி தான் கட்டியிருக்கான். எல்லாரும் இப்போ புட்டி புட்டின்னு புட்டிச்சு அடி வெளுத்துட்டாங்க. போய் பார்க்கறதுக்கு நமக்கே சங்கட்டமா இருக்கு. அப்புறமேட்டுக்கு என்னை வெளியே விட்டால் தான் நான் ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்னா, நீ வெளியே விட்டாலும் அந்த லட்சணம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் போலீஸ்லாம் வந்து முடிவு பண்ணி அவன் வீட்டை வந்து விற்கணும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுனா மட்டும்தான் அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால இந்த மாசத்துல வீடை விற்றுருவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், உங்கள் காசு உங்களுக்கு வந்து சேரும்ட்டாங்க.
அதானே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படாமையே இருப்பான். அடுத்தவன் குடியை கெடுக்கிறதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஆனா தனக்கு ஒரே அடியை அடிச்சு விட்டுருவாரு. அது சரியாதான் போச்சு.
ஆமா மகா, அது வேணா உண்மைதான். ஏங்க எனக்கே வயசாகி போச்சு, பல்லெல்லாம் சொத்த விழுந்துருச்சு. முட்டாய கொடுத்தா நான் எங்கிட்டேன்னு போய் சாப்பிட்றது? சில்லறை இருந்தா கொடுங்கப்பா. சில்லறை இல்லைன்னே, அதனாலதான் தந்தேன். வேற எதுவும் எடுத்துக்காதீங்க சரிங்களா? வீட்டில் பேர பிள்ளைங்க இருந்தாலாவது கொடுக்கலாம். யாரும் முட்டாய் கொடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இல்லை நம்ம வீட்டில், எல்லாம் ஹாஸ்டல்ல கிடக்குதுங்க. சரி விடுங்க, நான் பாத்துக்கிறேன். சரி போயிட்டு வாங்க.
இதா வந்துட்டேன்ல அக்கா. அட வாங்க மேடம். என்னக்கா என்ன பண்றீங்க? நாங்க என்னம்மா கழுத கட்டா குட்டிச்சவரு. இன்னைக்கு வேலை இல்ல, அதனால கடைக்கு வந்தாச்சு. நீ பள்ளிக்கூடம் போகலையா? ஸ்கூல்ல ஒரு சார் இறந்துட்டாங்க, அதனால இன்னைக்கு லீவு. ஓ சரிம்மா சரிம்மா. அம்மா 1/4 கிலோ தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஏங்க 1/4 கிலோ தக்காளி போட்டு கொடுங்க.
இந்தா போட்டு வரேன்.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அம்மா சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க, அதான் தக்காளி எல்லாம் போய் வாங்கிட்டு வானாங்க, அதான் வந்தேன். <laughs> சரிடா சரிடா. நேத்து என்னமோ அன்னைக்கிட்ட ரொம்ப வாய் பேசுனியாமா? அக்கா உங்களுக்கு தெரியாதா? நானும் ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள, எனக்கு போய் வாய் பேச தெரியுமா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். <laughs> ஆமாண்டா ஆமாண்டா, உனக்கு பேசவே தெரியாது.
இந்தாமா 10 ரூபா.
10 ரூபாயா? சரி சரி, என்னங்க.
என்னது இது?
நீங்க தானே எப்பயும் சில்லறை இல்ல சில்லறை இல்லைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் இந்த முட்டாயெல்லாம் கொடுப்பீங்க. அதான் 10 ரூபாய் என்கிட்டயும் சில்லறை இல்ல, அதான் நீங்க கொடுத்ததை கொண்டு வந்து கொடுத்தேன். வரேன் பாய்.
போ, வந்துடாத.
யாருக்கிட்ட? எங்க கிட்டேவா? இனிமே சொல்ற இல்லைன்னு சொல்லி வீணா போனதுல எங்க தலையில கட்டுவீங்க. என்னங்க இந்த புள்ளைக்கு இம்புட்டு விவரமா?
ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் தான் வியாபாரம் ஆகணும்னு சொல்லி இந்த முட்டாயை கொடுப்பேன்னு சொல்ற இல்லைன்னு. ஆனா இந்த புள்ள 10 ரூபாய்க்கு தக்காளியை வாங்கி போட்டு நான் கொடுத்ததை எனக்கே திருப்பி கொடுத்துட்டு போகுது பத்தியா?
ஏங்க விவரங்க, சரியான விவரம்.
வாங்க லிங்கம், வாங்க வாங்க, உட்காருங்க. ஏன் நிக்கிறீங்க? அப்புறம் வேலையில எப்படி போயிட்டு இருக்குங்க? ஏதோ போகுதுங்க, சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு போகுது. ஓ சரி சரி, என்ன விஷயங்க? ஒரு இடத்து பத்திரம் இருக்குங்க, அதை வச்சு ஒரு 5 லட்ச ரூபா நமக்கு தேவைப்படுது. 5 லட்சம் ரூபாயா? பரவாயில்லையே. சொல்லுங்க, என்ன இடம்? விவசாய இடங்க. அதான் விவசாய இடமா? ஐயோ, அது தெய்வமாச்சே, அதை வச்சு எப்படி வாங்குறது? இல்லைங்க, இப்போ ஒரு அவசர சூழ்நிலை, ரொம்ப சிரமமான சூழ்நிலையில இருக்கோம். சரி, இடத்தோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்? 2 ஏக்கர் இருக்குங்க. இப்பயும் வித்தா கூட ஒரு 10 லட்சம் 15 லட்சத்துக்கு வித்துடலாம். பேசாட்டுக்கு 5 லட்சத்துக்கு எதுவும் வித்துடலாம்ல, ஒரு பங்க வித்துட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. அப்படி இல்லைங்க, வீட்டுல 2 பசங்க இருக்குது, ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கராவது இருக்கணும்ல. வருங்காலத்துல விவசாய நிலம் இல்லைன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த காலத்துல எந்த பயலுங்க விவசாயம் பாக்குறாங்க? எல்லாத்துக்கும் உட்காந்த இடத்துல வேலை, உட்காந்த இடத்துல சம்பளம் இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. யாரும் அந்த காலத்துல மாதிரி நாத்து நட்டு வெயில காஞ்சி கருவாடாகி இப்பெல்லாம் யாரும் அதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வருங்காலத்துல சாப்பாடுன்னு தட்டுப்பாடு வரும்போதுதான் விவசாய நிலம் இருந்துச்சு, அதை ஒழுங்கா பராமரிக்காம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவாங்க. அதான் சரி, வித்துறக்கூடாது, நமக்கும் இருக்கணும், வருங்காலத்துல பிள்ளைங்களுக்கும் இருக்கணும். சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படின்ற சூழ்நிலை, நம்ம பாட்டுக்கு நம்மளோட இடத்துல ஒரு நெல்லை போட்டோ ஏதோ ஒண்ணு பண்ணி விளைச்சல வச்சு நான் ஏதோ ஒண்ணு பாத்துக்கலாம். ஆமா ஆமா, சரிதான் சரிதான். கொஞ்சம் பார்த்து கொடுங்க. எப்படியாவது நான் ஏற்பாடு பண்ணி ஒரு 6 மாசத்துக்குள்ள தந்துடுறேன். நீங்க நகையை கொண்டு வந்திருந்தீங்கன்னா கூட 3 ரூபா வட்டி, ஆனா இடத்துக்குன்னும் போது 5 ரூபா வட்டி வரும். பரவாயில்லைங்களா? 5 ரூபா வட்டியா? என்னங்க ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த ஊர்ல யாருமே வந்து பத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு தர மாட்டாங்க, நகைனா கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. ஆனா நம்ம வந்து நாணயமா இருப்போம். நீங்க சொன்னதுல கொடுத்துட்டீங்கன்னா மேற்கொண்டு எவ்வளவு வேணாலும் கொடுப்பேன். இல்லைங்க, 5 ரூபான்னு போது அது ரொம்ப அதிகமா இருக்கு. 100க்கு 5 ரூபானா எங்க இருக்குதுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. முடிஞ்சா கொடுங்க, இல்லையா வேற பக்கம் வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் யாரையும் கப்பல் பண்ண மாட்டேன். சரிங்க. அதுவே உங்க வீட்டு பத்திரமா இருந்துச்சுன்னா அதை கொடுங்க, அதை வேணா ஒரு 4 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். இதுனா 5 ரூபா ஆகும். நீங்க என்ன சொல்றீங்க? ஓ, வீட்டு பத்திரம்னா 100க்கு 4 ரூபா. இது கூட பரவாயில்ல தான். இடத்து பத்திரம்னா அவ்வளோ ஆகும். என்ன பண்ணலாம்?
என்ன முடிவு பண்றீங்க? இடத்து பத்திரமே கொடுக்குறீங்களா எப்படி? இல்லைங்க, இதுல வீட்டு பத்திரமும் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பெசாட்டுக்கு வீட்டு பத்திரத்தை வச்சு வேணா நான் வாங்கிக்கவா? அப்படி கூட பண்ணுங்க. வீட்டோட மதிப்பு எவ்வளவு வரும்? இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் அந்த மாதிரி வருங்க. அப்ப தாராளமா கொடுங்க. 5 லட்சம் என்ன, உங்களுக்கு 10 லட்சம் கூட தரேன், வாங்கிக்கோங்க. ஐயோ அவ்வளோலாம் வேண்டாங்க, அவ்வளோலாம் வச்சு நான் என்ன பண்ண போறேன்? கடன் வாங்குறது பெருசு இல்ல, திருப்பி அதை அடைக்கணும்ல, அப்போ ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்க இவ்வளவு மட்டும் கொடுங்க. சரி, இங்க கொடுங்க. இதுல எதுவும் வில்லங்க எதுவும் இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்னன்னா வீட்டோட பாத்தீங்கன்னா இப்ப வீடு வந்துட்டு எங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய இடம் இருக்கு. அது வந்து என் தம்பி பிள்ளைங்களுக்கு அவங்க பேர்ல இருக்கு. அதனால இப்ப வீட்டோட இடத்து மட்டும்தான் இது, சரிங்களா? சொல்லி கொடுத்துறேன், அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு குழப்பிக்க கூடாது. அது போதும், அது போதும். பின்னாடி உங்க தம்பி பசங்க வந்து எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களே? இல்லைங்க, அவங்களாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. கஷ்டம்னு கேட்கும்போது கடனை படாம நான் கொடுப்பேன். ஆனா நான் வட்டின்னு கேட்டு வரும்போது என்னையவே கழுவி ஊத்துவாங்க, என்னையவே சாப விடுவாங்க. சரிங்களா? இப்பயே சொல்லிட்டேன், 4 ரூபா, 100க்கு 4 ரூபா. அப்புறமேட்டுக்கு அங்க வந்து மாத்தி பேசக்கூடாது, சரிங்களா? இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் பேச மாட்டேன். ஒழுங்கா வட்டி கிட்டி தரல அப்படின்னு ஆயிப்போச்சுன்னா நான் வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன், சரிங்களா? இதெல்லாம் சரின்னா வாங்கிக்கோங்க, இல்லையா வேற பக்கம் பாத்துக்கோங்க. இப்போதைக்கு அவளோட உயிரை காப்பாத்தி ஆகணுமே, அதனால சரின்னு சொல்றதுதான் நல்லது. ஏதோ ஒண்ணு பண்ணி அது சீக்கிரம் மீட்டுடலாம். சரிங்க. அம்மா, என்னம்மா உனக்கு போய் இப்படி ஒரு பிரச்சனையா?
ஏய் அல்லாதடா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ நல்லா இருக்கன்னு சொல்றம்மா, ஆனா நீ எங்களை விட்டுட்டு சீக்கிரம் போக போறியேன்னு நினைக்கும் போது மனசுல வேதனையா இருக்குமா.
அது சரி, நீ எப்படிடா வெளியே வந்த?
அப்பா வக்கீல்கிட்ட பேசிப்பார் போலம்மா, அதாம்மா என்னை வெளியே விட்டுட்டாங்க. அவர் வந்து பேசி உன்னையும் வெளியே விட்டுட்டாங்கம்மா.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் இல்லாம நீ உடம்பு சரியில்லாம இருக்கன்னு சொல்லி உன் ரிப்போர்ட் எல்லாம் காட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல பையனா உன் கூட இருக்கணும்ல, அதாம்மா வெளியே விட்டுட்டாங்க.
சரிடா சரி. எப்பா முத்து, கொஞ்ச நேரம் வெளியே இருப்பா, அப்புறமேட்டுக்கு வருவ.
இல்லம்மா, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேம்மா.
எப்பா கொஞ்ச நேரம் வெளியே இரு சாமி, போ.
சரிம்மா. என்னம்மா சிரிக்கிற?
டேய், நான் வெளியே சிரிக்கிறது மட்டும்தான்டா உனக்கு தெரியுது. ஆனா உள்ள ஒரு நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு கிடக்குடா, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு கிடக்குது.
அம்மா,
ஏண்டா நம்ம ரெண்டு பேத்தையும் உள்ள வச்சு அவ பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்க அப்பங்காரனுக்கு கொஞ்சம் கூட நம்மள வெளியே எடுக்கணுன்ற ஒரு அக்கறையும் இல்லை. இப்ப கூட நம்ம வெளியே வரலாம இருந்தோன்னு வச்சுக்க, காலம் முழுக்க உள்ள கடந்து கழித்திங்க வேண்டிதான்டா. நம்மளை விட நம்ம சொத்தை விட கம்மியான சொத்து வச்சிருக்கவத்தான் அந்த பஞ்சு மிட்டாய் கறி. அவளையெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு அவன் பையன்காரன் வெளியே எடுக்க அம்புட்டு பயப்பட்டுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு திரிஞ்சு வெளியே கூட்டிட்டு போனான். ஆனா உங்க அப்பங்காரன் நம்ம ரெண்டு பேர், ஒருத்தரா ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்த வெளியே கொண்டு வரதுக்கு இவனால முடியல. ஜெயில அவ ஆடங்கிட்ட அடி வாங்கணும், தா கூட இருந்தாலே அவகிட்ட அடி வாங்கணும், போற வாரவன் எல்லாருக்கிட்டையும் அடி உதையும் மிதியுமா வாங்கி உடம்புல மறுத்து போச்சுடா. அதான் வெளியே எப்படி வர்றதுன்னு ஒரே யோசனையா கிடந்துச்சு. அதுதான் ஒரு நடிப்பை போட்டேன்.
என்னம்மா சொல்ற? அப்ப நீ நடிச்சியா? உண்மையா உனக்கு ஒண்ணும் இல்லையா?
டேய், கல்லு குண்டை முழுங்கினா கூட ஜீரணிக்கிற உடம்புடா இது. அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதாவது வரும்னு நினைக்கிறியா? என்ன பார்த்து மற்றவங்களுக்கு வேணா வரும்டா, ஆனா யாராலையும் எனக்கு எதுவும் வராது.
எம்மா லூசா நீ? இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லி தொலைய மாட்டேன். கொஞ்ச நேரத்துல உனக்கு ஏதோ ஆயிருச்சோ என்னமோன்னு தெரியலையே. என் அம்மா இனிமே எனக்கு இல்லையோன்னு நினைச்சு பதறி போயிட்டேம்மா.
எப்படியோ இதையாவது சொன்னீங்களேடா, இது போதும் எனக்கு. அதுவும் இல்லாம பெத்த மவனை, தங்கம் தங்கமா வளர்த்த மவனை இப்படி மொட்டை அடிச்சு மூளையில நிக்கிற வைக்கிற கணக்கா இப்படி ஒண்ணு நிக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டும் இந்த உடம்புல உயிர் இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்மளை பழி வாங்கினவங்க எல்லாத்தையும் பழி வாங்கணுன்ற காரணம் மட்டும் தாண்டா. வெளியே வந்து நம்மளை யார் யாரெல்லாம் இப்படி சித்திரவதை பண்ணாங்களோ அவங்க ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன்டா, ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன். முதல் அடியே உங்க அப்பனுக்கு தான்டா.
என்னம்மா சொல்ற?
டே, உங்க அப்பங்காரன் சரியான தில்லாலங்கடிடா. ஊருப்பட்ட காசு பதுக்கி வச்சிருப்பான். ஆனா நம்ம கேட்டா 10 ரூபா கூட இல்லை இல்லைன்னு நடிச்சுக்கிட்டு தெரியுவான். இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நடிப்பு போட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னா எப்படியும் கையிலேருந்து 10 காசு எடுத்து தானே ஆகணும்.
அதுக்குன்னு
அதனால தான்
அப்ப டாக்டர் உனக்கு இப்படி அப்படின்னாரு. அது
அவருக்கு 1 லட்ச ரூபா கமிஷன் தாரேனே, அதனால அவர் அப்படி நடிச்சுக்கிட்டு போனாரு.
ஐயோ சாமி, ஏமா இப்படி? ஏற்கனவே உள்ள போய் லாடம் கட்டுன கட்டுல இப்பதான் உடம்புல இருக்க காயமெல்லாம் ஆரம்பிச்சு மறுபடியும் என்னை காலத்துக்கு ஜெயில கழிப்பிங்க வச்சிருவோம் போலயேம்மா.
எவருடா, உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் நமக்குள்ளேயே இருக்கணும். அதை விட்டுவிட்டு வெளியே போணுச்சு அம்புட்டு தான்.
அம்மா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாம்மா? போதுமா, இனி எந்த பிரச்சனைக்கும் போவேணாமா, ஒழுங்கா இருப்போமா. எனக்கே பயமா இருக்குதும்மா, எந்த நேரத்துல எந்த நேரம் நடக்கும்னு.
டேய், பிறப்புன்னு இருந்தா சாவணும்னு இருக்கத்தாண்டா செய்யும். அதுக்குன்னு பயந்துகிட்டு இருக்க முடியுமா? வாழ்ற வரைக்கும் யாரையும் நிம்மதியா வாழ விட மாட்டேன்டா. வந்துட்டேன்ல, இனி வாரு என்ன நடக்குதுன்னு.
அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு அப்பா 5 லட்சம் கட்டினா அந்த காசு எப்படி உனக்கு கிடைக்கும்?
அதுக்கு வச்சிருக்க காசை எப்படியும் உங்க அப்பா வெளியே எடுப்பான். டாக்டருக்கு 1 லட்சம் போவ பில்லு கட்டுற மாதிரி கட்டிட்டு அந்த 4 லட்சத்தை எனக்கு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் நம்ம வெளியே இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஜாலியா செலவு பண்ணலாம்டா, ஜாலியா செலவு பண்ணலாம்.
ஏம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமா, வேண்டாம்மா. ஒரு தடவை பட்டதே போதும்மா.
பட்டது போதுமா? என்னடா ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்தோடனே நல்லவன் மாதிரி பேசுற, என்ன திருந்திட்டியோ?
நானா திருந்தலனா அவங்களா என்னை திருத்தி இருப்பாங்கம்மா. உள்ள அவ்வளோ அடி. இதுக்கு மேல என்னை எந்த பஞ்சாயத்துலயும் கூப்பிடாதம்மா. வெளியே வந்த வரைக்கும் போதும் நீ செஞ்ச உதவி. இதுக்கப்புறம் என்னை எதுலயும் கோத்து விட்டுறாத.
ஏய் என்னடா பேசுற?
இல்லம்மா, உன் சங்காத்தமே வேண்டாம். என்னை தயவு செஞ்சு ஆளை விட்டுரு.
உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீ திருந்திட்டியே, சரி என்னமோ பண்ணி தொலை. ஆனா கடைசி முழுக்க இந்த கதைக்கு நான் தான்டா வில்லி. என்னை பீட் பண்ண இந்த உலகத்துல ஒருத்தர் பிறந்து தான் வரணும்.
மொத்தத்துல உன் அழிவை யாரால மாத்த முடியும்? நீயே உனக்கு தேதி குறிச்சுக்கம்மா. என்ன ஆளை விட்டுரு. இதுல வந்து என்னை கீது அப்பா கிட்ட போட்டு கொடுத்தேன்னு வையு, அப்புறம் நானே உன்னை போட்டு தள்ளிட்டு உள்ள போயிருவேன், சொல்லிட்டேன்.
ஏய் என்னடா பேசுற?
பெத்த தாய் ஒழுங்கா இருந்தாதான் பிறக்கிற பிள்ளைங்க ஒழுங்கா இருக்கும். சின்ன வயசுல இருந்து நீ காசு பணம் அடுத்தவங்களை கொடுமைப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறது சொல்லி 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 நாங்களும் அதே மாதிரி வளர்ந்தோம். இனிமேலும் நான் அப்படி இருக்க விரும்பலம்மா. என்னை தயவு செஞ்சு ஆளை விட்டுருமா. என்னை எதுலையும் கோத்து விட்டுறாத.
நீ போனா போடா, ஆனா நான் என்னைக்கும் யாரையும் வாழ விட மாட்டேன். இந்த தங்கம் ரிட்டர்ன்ஸ்.